என்னடா தண்ணி என்னடா?
பூரா பாரு எப்படி சேரு கலக்கிற மாதிரி கலக்கி விட்டுக்கிறாங்க.
ಏಯ್, ನಾವೆಲ್ಲ ಕೂಡ ಇದೇ ನೀರ ಕುಡಿದಿರೋದು.
ಕುಡಿಯೋದು.
ಇಷ್ಟ ಆದ್ರೆ ಕುಡಿ, ಹಂಗೆಲ್ಲಾದ್ರೆ ಬಾ, ನಾವು ಹೊಟ್ಟೆ ಕುಡಿತ
ಕುಡಿ.
ஏய் ஏங்க இந்த தண்ணியை நாங்க குடிக்கிறோங்க, இஷ்டமா இருந்தா குடிக்கல, மூத்திரத்தை குடின்றான்.
ಕುಡಿದು ಹೋಗು.
அவன் சூத்து எப்படி இருக்குது பாரு, பன்னி ஆட்டம்.
ಏಯ್ ಏಯ್ ಏಯ್, ಈ ಸೂಳೆ ಏನು ಹೇಳ್ಕೊಡ್ತಾಳೆ?
ஏன்னா எங்க வீட்டுக்காரர் மூத்திரத்தை குடி சொல்ற உன்னை.
ಏಯ್, ಈ ಕಾಳಗದಾಗ ನಾವು ಕಾಲ ಕಾಲ ಮಾಡಿ ಇಲ್ಲೇ ಬದುಕಿರೋದು ನನ್ನ ಮಗನೇ, ನೀನೇನು ತೆಂಗಕ್ ಬಂದಿದ್ದೆ?
ஏண்டா ஏ அவன் என்ன சொல்ற தெரியுமா? காலங்காலமா எங்க முப்பாட்டு முட்டா சொத்து இன்னைக்கு வந்து நீ உரிமை கிடையாது, இது உன்னை ஜெங்கி வச்சுங்கதான்னு கேக்குறான் அவன்.
ஏன்டா தேவடியா பையன்.
அவன் கேடுக்க அப்படி உன் மேல பட்டாக்குதான்னு கேக்குறான் அவன். கொள்ளு பருப்பு வாயா.
ಏಯ್
அவன் மூஞ்ச பாரு முதலையாட்டு வச்சுன்னு. ஏ போட்டா மூஞ்சா.
ಏಯ್,
ಏಯ್,
ஏய்
ಯಾ ಅದ ಹಾ ಹಾ, ಏಯ್, ಇಷ್ಟ ಆದ್ರೆ ಕುಡಿ, ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ತಿಕ್ಕ ಮುಚ್ಕೊಂಡು ಹೋಗು.
ಈ ಕೊಳ ನಮ್ಮದು, ನಾವ್ ಏನ್ ಬೇಕಾದ್ರೂ ಮಾಡೋರೆ, ನೀವೇ ನಮ್ಮನ್ನ ಕೇಳೋದು. ಕುಡಿ, ಇಲ್ಲ ಚಿಕ್ಕ ಮುಚ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾ ಇರು.
நாங்க
இஷ்டம் வந்தா குடியணும், இந்த முடின்னு போன்றான் அவன்.
ನಮ್ಮ ಕೊಳ ನಾವ್ ಏನ್ ಬೇಕಾದ್ರೂ ಮಾಡೋರೆ, ಇದ್ರಾಗೆ ಏನ್ ಹೇಳೋರೆ, ಇದ್ರಾಗೆ ಹುಚ್ಚಾಟೋರೆ, ನೀವ್ಯಾರು ಕೇಳಕ?
இதுல நான் மூத்திரம் ஊத்துவோம், பிய்யும் பேழுவோம், இந்த குளம் எங்களுக்கு சொந்தமானதுன்றான் அவன்.
ಏಯ್
எல்லாம் நீ அந்த குளத்துல போற மாதிரி நீ
ಏಯ್, ಇದು ಏನ್ ನಿಮ್ಮ ಅಮ್ಮನ ತೆಂಗಿದ್ದ ಇಲ್ಲ ನಿನ್ನ ಹೆಂಡನ ತೆಂಗಿದ್ದ?
எப்பா அவன் என்ன சொல்றான்?
ಯಾಕೋ ಬಂದು ಹೊಡಿತಾ ಇದ್ದೆ?
உங்க அம்மா தேங்குந்தா இல்ல நான் தேங்குதா உங்க பொண்டாட்டி தேங்குதான்னு கேக்குறான் அவன்.
ஏய்! ஏய், நம்ம சேர்த்து பாரு. ஏய்! ஏய்! ஏண்டா?
பாரதோட நம்மளுக்கு சொந்தமானவானா?
ஆ
எங்களது எங்களுதுன்றங்க, அவன் எங்க வச்சிருக்கிறேன்னு கேக்குறான். வாடா உன்னை கொள்ளு பருப்பாயினு.
ನೀ ಇದ್ಕಂಡು ಬಾ, ನಿನ್ನ ಮಾಡ್ಬಿಡ್ತೀನಿ.
யா இத பாத்தியாவா பக்க வாடி உன்னை என்ன பண்றேன்னு தெரியுமான்றான் அவன்.
இங்க வா பார்க்கலாம். நீ
ಓದ್ತಾರೆ ಓದ್ತಾರೆ ಓದ್ತಾರೆ.
வாடா டேய் வாடாங்க, வாடா நீ தான்.
ಯಾರು ನೀನ್ ಧೈರ್ಯ ಇಲ್ಲಿ ಬರಲೇ ಒಮ್ಮನ ಮಗನೇ.
ஏய் எங்க அம்மாவுக்கு நான் மகத்தான் வாங்க.
ಬಾ,
ஏ வாடா டேய், யாரா அவன்? வாடாங்க.
ನನ್ನ ಬಾ ಬಾ ಅಂದ್ಬಿಟ್ಟು ಅವನ ಬಿಟ್ಟು ಹೊಣಕ್ಕೆ.
ஆமா பின்ன எங்க வீட்டுக்காரர் அடிக்குவாரு.
ಯಾರು ಅವ್ರು ನಿನ್ನ ಬೇಕಾದ್ರೆ ಮಾಡ್ಲಿ, ನನ್ನೇನು ಹೊಡೆಯೋದು?
எங்க வீட்டுக்காரர் 56 நாட்டுக்கு ராஜா.
ಏ ನಿಮ್ಮ ಅಪ್ಪನ ಮಗನೇ,
கல்லிலே அடிக்குன்றான். ஏய்
கிட்ட வந்தானாவா?
வாடா பிடிக்க
ಏನು ಏನ್ ನನ್ನ ಧೈರ್ಯ ಇಲ್ಲ?
உங்களுக்கு தைரியம் இதா?
ಏನ್ ಮೀಸಲ್ಲ?
நீ ஆம்பளையாவா?
ಹಾ, ಯಾಕೋ?
வா பிடிக்காவா? வாடா பிடிக்க. எப்பாடி
அத்தி உங்க வீட்டுக்காரி என்ன கேட்கற?
நீ ஏடா அப்படி நிச்சுங்கிற வாடாங்க.
தேவி,
ಏನ ಇವನು ಯಾವ ದೇಶ, ಎಲ್ಲಿಂದ ಬಂದಿದ್ದಾನೆ?
ಯಾಕ
ನಮ್ಮನ್ನು ಹೊಡಿತಾನೆ ಅಂತ ನಮ್ಮನ್ನ ಕೇಳ.
தேவி,
யாரு என்னன்னு தெரியல, நம்மள வந்து மொத்தமா அடிச்சுன்னு கிடக்குறான்றான். 56 நாட்டுக்கு ராஜா எங்க வீட்டுக்காரு. என்ன
நான் ராஜா, என் வீட்டுக்காரி
ನಿಮ್ಮ ಅಮ್ಮನ ಕೂಜ ಕೋಜ.
ஏய் ராணிடா.
தேவி.
எங்க கல்லுல அடி போடுவாருது.
கல்ல தோக்கறா.
அவங்க கிட்ட நம்மளுக்கு என்ன பேச்சு?
தேவி,
மாடுகளை பாரு.
இந்த கானகத்தில் வந்த உடனே, ஆனா இந்த தண்ணி குடிக்கலாம் இருக்கட்டும், பாண்டவரை பார்க்கலாம் இருக்கட்டும், ஆயிரக்கணக்கான கோவுகளை ஆவுகளை பார்த்தா எச்சத்திரமா இருக்கிறது.
வந்த உடனே இது இல்லைன்னா இன்னும் போகுது. இருக்கட்டும், விசித்திரமாக இது கண்ணுக்கு. ஆமாங்க,
இதை நம்ம நாட்டுக்கு ஓட்டி போனாங்கன்னு வச்சுக்கோ, நம்ம நாட்டுக்கே ஒரு பெருமை வரும்.
ஓட்டின்னு போனால் பெருமை கிடைக்கும்.
இந்த மாட்டை புற ஓட்டிடணும், விடக்கூடாது.
ஓட்டிடணும். அந்த நிலத்தை அவங்க வச்சுக்கினா எது பண்ணிக்கினா ஓடி போயிட்டாங்க.
இல்ல இவங்களை அடிக்கிறான்னு ஓடி போயிட்டாங்க. இந்த மாட்டை போற நாம ஓட்டி போயிட்டு போனோம்.
நம்ம நாட்டுக்கு ஓட்டின்னு போனோம். ஓட்டுக்கு போலாம்.
10,000 ಇದೆ ದನಗಳು, ಅದ್ರಾಗ ಒಂದು ನಮ್ ಪಿಕ್ಚರ್ ಕೂಡ ಸರಿ ನಾನು ಎತ್ತು ಬಿಡ್ತೀನಿ.
எத்தனை இப்படி மாடுக்குது, இல்ல ஒண்ணு ஓட்டின்னு போனா கூட உன்னை வேற மாதிரி பண்ணிருவோன்ற மிரட்டுறான் அவன்.
ಲೇ, AK-47 ಒಳಗಾರ ಮಾಡಿದ್ದೀನಿ.
உள்ள துப்பாக்கி வச்சிருக்கிறானா.
ಹೆಂಗ ಅನ್ಕೊಂಡಿದ್ಯಾ?
தேவி ஏனப்பா
என்னங்க சரியான கோவம் அந்த வீட்டுக்கு கொண்டு வர.
கிட்ட வந்தாலும் வச்சுக்கோ, மகன் அப்படி பிச்சு பேடு பண்ணிடுவான்.
அதனால இந்த மாடை ஓட்டின்னு போன நம்ம நாட்டுக்கு நடக்க போலாம்.
நான் இதை ஓட்டி நம்ம நாட்டுக்கே போகணும்.
ಅಪ್ಪ, ನಿನ್ ಜೊತೆಯಲ್ಲಿ ಸೇರ್ಕೊಂಡು 7 ತಿಂದಿದ್ದೆ ಜಾಸ್ತಿ ಆಗೋಯ್ತು.
ಸರಿ, ನಾವ್ ಏಟ್ ತಿಂದ್ರು ಇವಾಗ ಈ ದನಗಳ.
ಆ.